அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, திருப்பம் தரும் திருவோண விரதம் மார்கழி மாதத்தின் டிசம்பர் இருபத்தி மூன்றாம் நாள் இருக்க வேண்டிய அற்புத விரதத்தையும் வழிபாட்டையும் அதனுடைய பலன்களையும் மிக தெளிவாக இந்த ஆடியோவில் சொல்லியுள்ளேன். கேட்டு வழிபாடு செய்து பயன்பெறுமாறு அன்போடு அழைக்கின்றேன். இந்த ஆடியோவின் இறுதியில ஒரு அற்புதமான ஆன்மீக பரிகார பொருளின் அறிமுகம் சொல்ல போறேன். ஆடியோவை முழுமையாக கேட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். திருவோண விரதம். திருவோணம் என்பது பெருமாளுக்குரிய ஒரு நட்சத்திரம். வாமன அவதாரம் எடுத்த பொழுது பெருமாள் அவதரித்தது இந்த நட்சத்திரத்துல தான். இந்த நட்சத்திரம் அன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்தால் அளப்பரிய நன்மைகள் கிடைக்கும். அதுவும் பெருமாளுக்குரிய மார்கழி மாதத்தில் வரக்கூடிய திருவோண நட்சத்திரம் அன்று இந்த விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் மகிழ்ச்சியும் செல்வமும் முன்னேற்றமும் ஏற்படும். தோஷங்கள் அத்துணை நீங்கும். குறிப்பாக சந்திர தோஷம் நீங்கும். இந்த சந்திர தோஷம் நீங்கினுச்சுனாவே உங்கள் மனக்குழப்பங்கள் நீங்கி மனத்தெளிவு உண்டாகும். எந்த ஒரு விஷயத்திலையும் தெளிவாக முடிவெடுக்கலாம். இந்த அற்புதமான விரதத்தை அனைவரும் மேற்கொள்ளுங்கள். டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி, அதாவது இருபத்தி மூன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்கழி எட்டு செவ்வாய்க்கிழமை இந்த விரதம் இருந்து வழிபாடு பண்ணணும். ஒருவேளை உங்களால் விரதம் இருக்க முடியல, நான் வழிபாடு மட்டும் பண்ணால் இந்த பலன் கிடைக்குமா என்ற சந்தேகம் இருந்தால் தாராளமாக செய்யுங்கள், நல்லதே நடக்கும். முடிந்தவரை விரதம் இருந்து வழிபாடு பண்ண முயற்சி பண்ணுங்க. முடியலனா பரவாயில்ல, வழிபாடு மட்டும் பண்ணுங்க. இந்த விரதம் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த அன்னைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்து விட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி விரதத்தை தொடங்க வேண்டும். விரதம்னா என்னன்னு சொல்லிடுறேன். காலை உணவை தவிர்த்துருங்க. காலை உணவுக்கு பதிலாக சிறிது துளசி தீர்த்தம் எடுத்துக்கோங்க. மதிய உணவு எடுத்துக்கோங்க. சைவ உணவு எடுத்துக்கலாம், ஆனால் எதுலேயுமே உப்பு சேர்க்கக்கூடாது, சரிங்களா? அதுதான் திருவோண விரதம். மதிய உணவு எடுத்துக்கோங்க, உப்பு சேர்க்காமல் எடுத்துக்கொண்டு மாலை வழிபாட்டை செய்து விரதத்தை முடித்துக் கொள்ளணும். இதுதான் விரதம் இருக்கிற முறை. விரதம் இல்லாமல் வழிபாடு மட்டும் பண்றவங்க மாலை வழிபாடு மட்டும் செஞ்சு நீங்க இந்த அருளை பெறலாம். சரி, இந்த வழிபாடு எந்த நேரத்தில் செய்யலாம்? மாலை ஐந்து பதினைந்திலிருந்து இரவு எட்டு முப்பது மணிக்குள் இந்த வழிபாட்டை செய்யலாம். இந்த வழிபாடு செய்வதற்கு உங்கள் வீட்டு பூஜையில் இருக்கக்கூடிய பெருமாளுடைய சிலை அல்லது பெருமாளுடைய படம் அல்லது வலம்புரி சங்கு, கோமதி சக்கரம் இது போன்ற ஆன்மீக பொருட்களுக்கு முன்பாக ஐந்து தீபங்கள் வடக்கு திசை நோக்கி ஏற்றுங்கள். இந்த ஐந்து தீபங்களும் ஏற்றுவதற்கு நமது ஆனந்தொலி அறக்கட்டளையின் மந்திரசக்தி தீப எண்ணெய் இருந்தால் அதை பயன்படுத்துங்க, அல்லது நல்லெண்ணெய் ஊற்றிக்கொள்ளுங்கள். ஒரு தகவல், நமது ஆனந்தொலி அறக்கட்டளை மூன்று அற்புதமான தீப எண்ணெய்களை அறிமுகப்படுத்தி தந்துட்டு இருக்கிறோம். குலதெய்வத்துக்கு தீபம் ஏற்றுவதற்கு குலதெய்வ ஆகர்ஷ்ண தீப எண்ணெய், இறந்தவர்கள் படத்திற்கு முன்பாக தீபம் ஏற்ற மோட்ச தீப எண்ணெய், மற்ற தெய்வங்களுக்கு தீபம் ஏற்றுவதற்கு ஆனந்தொலி மந்திரசக்தி தீப எண்ணெய். இது எல்லாமே வேத மந்திரங்கள் ஓதி தயாரிக்கப்பட்ட தீப எண்ணெய். தேவைப்படுவோர் டிஸ்பிளேயில் தெரிகின்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து பெற்றுக்கொள்ளலாம். அவ்வாறு தீபம் ஏற்றி நெய்வேத்தியமாக காய்ச்சிய பால், இனிப்பு கலந்த காய்ச்சிய பால் அல்லது பால் பாயாசம் அல்லது பானகம் அல்லது ஏதேனும் பல வகைகளை நெய்வேத்தியமாக வைத்து நான் சொல்லக்கூடிய இந்த அற்புதமான மந்திரத்தை பதினோரு முறை சொல்ல வேண்டும். ஓம் நிரஞ்சனாய வித்மகே நிராபாசாய தீமகி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத். அருமையான ஒரு மந்திரம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த மந்திரம் குறித்து தந்துள்ளேன். மீண்டும் இந்த மந்திரத்தை சொல்கின்றேன். ஓம் நிரஞ்சனாய வித்மகே நிராபாசாய தீமகி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத் என்ற இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்லி நீங்கள் சிறப்பாக வழிபாடு செய்யுங்கள். பெருமாளின் அருள் பரிபூர்ணமாக உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். வழிபாடு முடிந்ததும் வீடு முழுவதும் தூபதீபம் காட்டுங்க. உங்கள் வீட்டின் நிலைவாசலுக்கும் தூபதீபம் காட்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வழிபாடு முடிச்சுட்டு அந்த நெய்வேத்தியத்தை வீட்டில் இருக்க அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொடுங்க. இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த ஒரு பத்து பேருக்காவது பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு அழைக்கின்றேன். அன்பு சொந்தங்களே, ஒரு அற்புத ஆன்மீக பரிகார பொருள் அறிமுகம். நம்ம நிறைய ஆன்மீக பரிகார பொருட்களை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஒரு வயது முதல் இருபத்தி ஆறு வயது வரை இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு ஆறு வருடத்துக்கு பாதுகாப்பு தரும் ரக்ஷை, இருபத்தி ஆறு வயதிலிருந்து ஐம்பது வயது வரை இருக்கக்கூடிய பெரியவங்களுக்கு மூன்று வருடங்களுக்கு பாதுகாப்பு தரும் ரக்ஷை, உங்கள் வீட்டிற்கு மூன்று வருடங்களுக்கு எந்த தோஷமும் அண்டாமல் பாதுகாக்க வாராகி மூட்டை மற்றும் வீட்டிற்குள் வைக்க வேண்டிய கர்மநசி ரத்தினக்கல் உங்கள் குடும்பத்தின் ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடியது. மேலும் நோய்களை தீர்க்கும் திரம்பகேஸ்வரர் விபூதி மற்றும் கணவன் மனைவி பிரிவை சண்டையை போக்கும் அர்த்தநாரீஸ்வரர் கலையம், இது அத்தனையும் நம்ம தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஒரு அற்புத பொருளை அறிமுகப்படுத்துகிறேன். இந்த பொருள் எதற்காக அப்படின்னா, தகாத உறவுகளை பிரிக்கும், கெட்ட பழக்கங்கள் உள்ள சவகாசத்தை உங்கள் குழந்தைகளுக்கோ அல்லது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மற்றவருக்கோ யாராச்சும் கெட்ட நண்பர்கள் இருந்தாங்க, கெட்ட பழக்கங்கள், தகாத பழக்கங்கள், தகாத உறவுகள் இந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்கள திருத்தி நல்வழிப்படுத்த லகுவாராகி கலையம் என்ற ஒரு அற்புத கலையத்தை நான் அறிமுகப்படுத்துகின்றேன். இந்த கலையத்தை பதிவு செய்து வாங்கி உங்கள் வீட்டில் நாற்பத்தி எட்டு நாட்கள் மட்டும் இந்த கலையத்தை வைத்திருந்து அதன் பிறகு அதை அப்புறப்படுத்த வேண்டும். இந்த கலையம் இன்று அறிமுகப்படுத்துகின்றேன். நான் சொன்ன இந்த பரிகார பொருளில் உங்கள் குடும்பத்துக்கு ஏதாவது பரிகார பொருள் வேணும்னா டிஸ்பிளேல இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து பெற்றுக்கொண்டு பயன்படுத்தி பலன் பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.